ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது Karnataka மாநிலத்தில் உள்ள ஹொய்சள கால கட்டிடக்கலை சிறப்புமிக்க திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். சிந்தகட்டா லட்சுமிநாராயணன் கோயில் அதில் ஒன்றாகும். சிந்தகட்டா என்பது Karnataka மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணராஜப்பேட்டைக்கு அருகிலுள்ள சிறிய நகரம். சென்னராயப்பட்டினம் மைசூர் மாநில நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ளது. இந்த நகரத்தில் அதிகம் அறியப்படாத இரண்டு ஹொய்சலா கோயில்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று லட்சுமிநாராயண கோயில். இது மிகவும் புகழ்பெற்ற ஹொய்சலா கோயில்களில் பார்க்கும் அதே அழகை குறிக்கும் உள் சிற்பங்களை கொண்ட ஒற்றை கோயிலாகும். ஆனால் வெளிப்புறச் சுவர்கள் எந்த செதுக்கல்களும் இல்லாமல் உள்ளன. முக்கிய தெய்வம் லட்சுமிநாராயணன். விஷ்ணு லட்சுமியை மடியில் சுமந்து கொண்டுள்ளார். நகரத்திலும் அதை சுற்றிலும் காணப்படும் கல்வெட்டுக்கள் மன்னர் விஷ்ணுவர்தனாவின் காலத்திற்கு முந்தையவை. ஆனால் இரண்டாம் வீர பல்லாளவின் ஆட்சியின் போதும் கோவில் தொடர்ந்து நீதிபட்டுள்ளதை குறிக்கின்றது. கிபி 1179ஆம் ஆண்டு கோயில் கட்டுமான பணிகள் முடிவடைந்த காலமாகும். எழுப்பப்பட்ட ஜகதியின் மீது கட்டப்பட்ட லட்சுமிநாராயணரின் கோவில் கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு சொந்தமானது. திட்டத்தின் பரப்பளவு சதுர கர்ப்ப கிரகம், sukhanasi, navarangam மற்றும் தூண் மண்டபத்தை கொண்டுள்ளது. ஜகதி நுழைவுப்படிகள் சிறிய கோயில்களால் சூழப்பட்டுள்ளன. அவற்றின் மேல் கட்டமைப்புகள் இழந்துள்ளன. கர்ப்பகிரகத்தில் உள்ள லட்சுமிநாராயண உருவம் ஹொய்சலா வேலைப்பாடுகளின் சிறந்த பகுதியாகும். இந்த வளாகம் கிழக்கில் நுழைவு மண்டபத்துடன் பாழடைந்த பிரகாரத்தால் சூழப்பட்டுள்ளது. இதனுடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. தற்போது இது தொல்பொருள் ஆய்வு மையத்தால் கட்டுப்பாட்டில் உள்ளது. அது அருகில் உள்ள பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் பாண்டவபுரம் ஆகும். பாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை இந்த பகுதிக்கு வரும்போது கண்டிப்பாக தரிசனம் செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Narayana Sriman Narayana ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். கமலா சதி முக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா. கமலா சதி முக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா. கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம். கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பராத் பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவா. பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவ சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம்.
Namo Namo Sri Narayana, Namo Namo Sri Narayana, Narahari Rupa Narayana. Namo Namo Sri Narayana, Narahari Rupa Narayana. Pannagabhushana Narayana, Paramadayala Narayana, Pannagabhushana Narayana, Paramadayala Narayana. Narayana Hari Narayana, Narayana Hari Narayana, Narahari Rupa Narayana. Narayana Hari Narayana, Narahari Rupa Narayana. Namo Namo Sri Narayana.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.